மழை புயல் அப்படி இப்படின்னு சொல்லி
பாம்பண்ண ஐயோ தண்ணி கணிக்கு
உடம்புல நிறைய இடத்தை தேடிதான் பிடிக்கணும்.
அங்கே வெள்ளம் வரிட்டது, அதை வந்து இஞ்சால கொண்டு வரணும்.
இந்த முட்டைன்றது பிரச்சனை இருக்குது உலகத்திலேயே வந்து வரக்கூடாத அதான் நான் சொல்லுவேன்.
இது வெட்டி விடுறதுக்கு வழி ஒன்றும் இல்லையா? நடந்து போவே இந்த பாடண்டா. இப்போதான் இது என்ன சீரணி அன்னதான சபையா நீங்கள்?
மழை சேறு கிடங்குகள் எல்லாத்துக்கும்.
மாணிபால நிற்கிறோம். மழை புயல் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டு கொண்டிருக்குது, ஓடிக்கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு முடிகிற இடத்துக்கு வந்துட்டு இப்போதான் இந்த விஷயத்தை கதைக்கிறேன். நான் முதல்ல இருந்து இந்த நடந்தது அப்படின்றது இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. தேர்தலில் வெல்றதுக்கு முதல் அல்லது தேர்தல் கேட்கறதுக்கு முதல்ல இதை தான் செய்து நாங்கள் கேட்ட பிறகு இதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். எப்படி இந்த நிலைமைகள் ஊர் எப்படி இருக்குன்றதை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். உடம்புல நிறைய இடத்தை தேடிதான் பிடிக்கணும். இது போடுறபடியாக பிரச்சனை இல்லை. ஆகட இடைச்சிட்டா ஒரு 5-10 நாளைக்கு வந்து பெரிய ஒரு விடுமுறை எடுக்க வேண்டி வரும். விடுமுறை வருமா இல்லை அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இருந்தா இந்த முட்டைன்றது பிரச்சனை இருக்குது உலகத்திலேயே வந்து வரக்கூடாத அதான் நான் சொல்லுவேன். அது வராட்டி சரி, இந்த குளிருக்கு கட்டாயம் எப்படியும் வரும். ஒவ்வொரு வருஷமும் இப்படியே தெரிஞ்சு போட்டு போய் 10-15 நாள் படுக்கிறது சரி, பிரச்சனை இல்லை, செய்ய வேண்டிய வேலையை செய்வோம்.
காலையில் சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டேன், பிரச்சனைகள் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய அழைப்புகள் வந்து கொண்டிருந்தது.
ம்.
இந்த புயல் வந்து காற்றழுத்த தாழ்வுநிலை காரணமாக உருவாகி இருக்குது. ஒரு பக்கம் புயல் வருது, புயல் இருந்தால் இங்கே வெள்ளம் வருது. இந்த காணிக்காரர் இப்படியா வச்சுக்கிறாக்களுக்கு சொல்லணும் என்னென்னா, இதில் வெட்டி கட்டி விட்டால் தான் இந்த வீதியால் போகிறது இருக்கும். பாருங்க, இதில் இவ்வளோ சிரமப்பட்டு வெட்டின வந்து அங்கே வெள்ளம் வரிட்டது, அதை வந்து இஞ்சால கொண்டு வரணும்.
அண்ணா அண்ணா
இதெல்லாம் வேறு எங்கேயுமே இல்லை, மானிப்பாலை தான். மானிப்பாளையம் குறிப்பாக இந்த வட்டாரத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் தான் இவ்வாறான நிலைமை இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா மானிப்பாலை வெள்ளமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நிலைமை அப்படி இல்லை. இங்கே வந்து பார்த்தா தெரியும், நிறைய வீடுகளுக்குள்ள வெள்ளம் எல்லாம் புகுந்து சமைக்க இல்லாத ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்குது. இந்த நீர் இந்த பகுதிகள், அதை விட நீர் வரத்து அதிகமாக இருக்கிற காரணமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து நிறைய பேருக்கு வெள்ளம் பூந்துட்டுது.
இங்கே ஃபுல்லாக வந்துட்டு என்ன
எது பள்ளிக்கத்துக்கு வாங்க, நீங்கள் பள்ளிக்கத்துக்கு வாங்க. இது வெட்டி விடுறதுக்கு வழி ஒன்றும் இல்லையா? எது பின்னுக்கு என்ன அப்படியே வயல் ரமீஞ்சால வருது. ஓ, அங்கே வர என்ன ஓ, இப்போதைக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கு நமக்கு? அது ரெண்டு பேருக்கும் கொடுங்கோ, இதை கொடுங்கோ. அண்ணா கொடுத்துருங்க, அண்ணா நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
மனுஷன் பண்ணிக்கிறாங்க.
ஓ ஓ, அவசரத்துக்கு இப்போ டக்குனா தான் வாங்கிட்டு ஓடி வந்தேன் நான்.
என்ன
இது தனியாக இங்கே இருக்கிற பிரச்சனை இல்லை, ஸ்ரீலங்கா பூரா இந்த பிரச்சனை இருக்குது. குறிப்பாக தென்னிலங்கை பகுதியோ கிழக்கு மாகாணத்திலோ வந்து இன்னும் பெரிய அளவிலான சிக்கல் நிலைமை தான் இருக்குது. வெள்ளம், அதே மாதிரி போனாக்கள் திரும்பி வர இயலாது. ஸ்ரீலங்கா என்ற உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்படுது. அது மாத்திரமல்ல, கொழும்பில் தெரிந்திருக்கக்கூடிய இந்தியாவினுடைய போர்க்கப்பல் ஒன்றில் இருந்து வந்து சில உலங்கு வானூர்திகளுடைய உதவி தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. கணக்கு காணொலியெல்லாம் பகிரப்பட்டிருந்தது. இந்த உலங்கு வானூர்தி மூலமாக காப்பாற்றப்படக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் தொடர்பில் வந்து பகிரப்பட்டு கொண்டிருந்தது.
இது வருஷம் வருஷம் இப்படித்தான் பிரச்சனை என்ன?
எல்லா இடமும் ஒரு பெரிய சிக்கலான நிலைமை தான். வருஷம் வருஷம் இங்கே வளமையாக வாரது ஓரளவுக்கு தண்ணி ஏறிட்டுன்னு சொன்னால் பிரச்சனை தான். இந்த குறிப்பிட்ட அளவான சில இடங்களில் வந்து அந்த வீடுகளை வந்து வாங்கிக்கல அல்லது காணிகளை வாங்கி வீடுகளை கட்டைகளை வந்து எல்லாருமே கொஞ்சம் கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயங்கள் சிலது இருக்குது.
இப்போ இனி இந்த பக்கம் முழுக்க பிரச்சனை என்ன? எங்களால் கொஞ்சம் மேடாக இருக்கிறபடி அங்கால என்ன?
இந்த தாழ்வான நிலப்பகுதியை வாங்கிறாங்க. தயவு செஞ்சு தொடர்ந்து நீங்கள் பிரச்சனைக்குள்ளே தான் இருக்க போகிறீங்க. இப்போ மழை காலத்தில் என்ன செய்கிறதுன்ற முடியாத நம்ம சின்ன பிள்ளை இருக்கிறதுக்கு வந்து அது சரியான ஒரு பாரதூரமான சிக்கலாக மாறிடும்.
காலை வச்சாலே புதைக்கிறேன்னா இவ்வளோ ஊறி போய் அப்பா இது.
எல்லாமே நல்லா. அகிலா இல்லையா? எங்க போயிட்டா? இல்லைங்க.
பாம்பண்ண ஐயோ தண்ணி கணிக்குது, குட்டி ஒன்று நிற்கிது.
கொடுக்கட்டா?
ஓ கொடுத்துருவோம் கொடுத்துருங்க.
மூன்று புள்ளிகள் இருக்குது.
ஓ அவைட்டு மூணு பிள்ளைக்கும் கொடுத்துருங்க. அது அங்கே போகிற பிள்ளைகள் இல்லையே தேவையே.
இருக்குது அங்கால அங்கே வந்து அந்த புள்ளிகளை கொடுத்தா
ஆ அதில் ரோல்ஸும் இருக்குது, அதை கொடுங்க இப்போதைக்கு.
அது
மிச்சத்தை பார்த்து நான் இப்போ வாங்கிட்டு வாரேன் ஓடி போய். கவனம் இதில் பாம்பு நிற்கண்ணே இவாட்டை கொடுத்துருங்க அப்படின்னா. அதுக்குள்ள குட்டி நிற்கிறது, அது என்ன குட்டியோ தெரியாதப்பா. அது கருப்பாக பயங்கரமாக ஒன்று இருக்குது. டேய் கவனம், இதில் பாம்பு குட்டி நிற்கிறா, பார்த்துட்டு வா. இது என்ன தெரியுமா?
நீங்கள் வாசல் வாங்கலாம் கோயிலுக்கு. உங்களுக்கு வாங்கலாம் விரட்டாங்க.
அம்மாவோட நான்
அம்மாவோட இருக்குது.
ம் ம் இன்னைக்கு சாமானை கொடுத்துன்னு சமைக்கல அது.
சமைச்சு தான் சாப்பிட கடையிலே
ம் எத்தனை பேர் பார்த்துட்டு சொல்லுங்க அண்ணே. சாப்பாடை நான் எடுத்துக்கொண்டு வரேன் இப்போ.
வீடு வண்டி இருக்குன்னா ஒன்றும் செய்யல.
ம் சமைக்கல அது.
கூட்டிகிட்டு போயிட்டேன் வெளியே.
ம் ம் தொங்கல் விடும் பிரச்சனை ஒன்று. ஆ ஆ ஐயோ இது இப்படி என்ன செய்யறது என்ன? பூட்டிட்டு நம்மளோட
அந்த உள்ள இருக்கணும்.
இப்படி ஒரு
என்ன உயர்த்தி போட்டாலும் சட்டிக்கலாம் என்ன? ம்.
வீடு அவர்கிட்ட தான் இங்கே இருக்கிறோம்.
ஆஹா.
அது மகளை கொடுத்துட்டு
ம் ம் ம். நிலைமை எப்படி புதாயுதுண்டா?
இந்த சைட்டோட அந்த கரையிலையும் ஒரு 6 குடும்பம் 5 குடும்பம் இருக்கு.
அப்படியா? எனக்கு மொத்தம் எத்தனை பேர் சொல்லுங்க அண்ணே. நான் இப்போ சாப்பாடு கொண்டு வா.
இதில் 1 2 3 4 5 5 குடும்பத்தை எண்ணி போட்டு அங்கே பேரும்
இல்லை மொத்தம் அங்கத்தவர் அங்கத்தவர். ஆ ஆ. இதுக்குள்ளேயுமே என்ன இருக்கோ தெரியும்.
பாட்டா போடுங்க போடுங்க பாட்டா போடுங்க.
ஆ, ஏன் கண்ணாடி இருக்க விடு.
குத்துறாங்க காலில் சுத்தாங்க காலில் எங்கடா
அப்படி ஒன்றும் இல்லை, நான் அப்படியெல்லாம் பார்க்குறேன்.
இன்னும் இங்கே வேணும் காலை ஒரு வேலையும் செய்தலைன்னா அப்புறம் இருக்கும்.
ம்.
ஆஃபீஸர் இருந்தால் அப்புறம் என்ன சொல்லி ஆகணும். நாங்கள் அப்படி நிற்க சொல்கிறோன்னே நான் போய் சொல்கிறேன் டெலிபோஸ் இல்லையா
சரி, நான் திரியிறத வளமே அதுக்குள்ள போன வருஷம் வந்து நான் செய்தேன். நான் நடந்து போவே இந்த பாடண்டா.
ஐயா? நான் 17 வயசுல சனசமூகத்துக்குள்ள வந்தேன்.
ஆ ஆ ஆ.
17 வயசுல 40 வயசுலாம் சனசமூகத்துக்கு வெளியில வந்தேன்.
ம் ம் ம்.
இந்த பிள்ளைகள் வளர்ந்து பொம்பளை பிள்ளைகள் வச்சு தான் புரிஞ்சிக்க முடியாது.
அதை பார்க்கணும்
வீட்டிலேயே கட்டி படுக்கலாம். எனக்கு தண்ணி வசதி இருந்து ரோட் வசதியிலேருந்து அந்த காலம் திவகராக இருந்த காலத்திலிருந்தே நிறைய மக்களுக்கு என்ன செய்யறது ஒரு இதுவும் இல்லை.
செய்தது. ம் ம். ஊரண்ணா
அதாவது ஒரு நன்மையும் சொல்லாததுன்னு மட்டும் தெரியும். இதெல்லாம் பார்த்தா இல்லாத
அதுக்கு என்ன விட்டுட்டு போயிடலாம். ம். இதுக்கு அங்காலே இருக்கணும் என்ன?
ஒரு மூட்டை அரிசி வாங்கிக்கணும். அங்காலையும் இருக்குது, அந்த சைட்லேயும் இருக்குது. அந்த கரையோர வீடு இல்லை, அதில் ஒரு 6 குடும்பம் இருக்கு.
அங்கால இது இந்த தொடர்ச்சி தானே அங்கால.
ம். ஓ, இதை வச்சு அந்த வயல் வழி அப்படியே வந்து முன்னுக்கு வீடெல்லாம் தப்பிட்டு
ம். இவ கொஞ்சம் மேடம் அது வயல்கார தான் பிரச்சனை என்ன?
வீடெல்லாம் ஓகே. அடுத்துலேயும் ஒரு 3 வீடு இருக்கு. நவனிதன் வீடு தெரியுமா?
ம் ம்.
நவனிதன் அவற்றை விட்டு இங்கே ஒரு 3 வீடு இருக்கு.
ஓ தெரியும் தெரியும் தெரியும். சரி, எத்தனை பேருன்னு பார்த்துட்டு எத்தனை குடும்பம் எத்தனை அங்கத்தவர்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
உங்களோட வாட்ஸ்அப் இருக்கா?
ஓ இதுக்கு எனக்கு அனுப்புங்க, நான் பார்க்குறேன்.
பேர் விருத்த சாரதம்
பேர் விவரம் தேவையில்லைன்னா எத்தனை குடும்பம் எத்தனை ஆக்கலன்னு சொன்னீங்களேண்டா, அதுக்கு இதே மாதிரி நான் கொண்டு வருவேன்.
அந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கிறது போன முறை தானே பிரச்சனை.
சரி, இவைக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்து சட்டு புட்டுன்னு வண்டியை திருப்பினா என்ன செய்யலாம்? உடனே சமைச்ச சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கணும். என்ன உள்ளுணவு பொதி கொடுத்தா வந்து அவை ஒன்றுமே செய்யல. அது என்ன சமைக்கிறதுக்கோ அதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. அந்த அடிப்படையில் வந்து போய்கொண்டிருக்கலே வந்து சீரநிலை நாகபூஷணி அம்மன் கோயில் சன்லிப்பேல இருக்குது. அந்த கோயிலில் கூடிய நண்பர்கள் சிலர் அழைத்திருந்தார்கள். எப்படி ரம்மியமான ஒரு வயல்வெளி, அஞ்சு கண் மதகு, வழுக்கையாறு இதெல்லாம் சேர்ந்து நீரேந்து பகுதியை கொண்டுவரக்கூடிய ஒரு இடம்தான். மிக நீண்ட ஆறு இல்லைன்ற குறையை வந்து யாழ்ப்பாணத்துக்கு இந்த வழுக்கையாறு தான் தீர்க்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவினோம். இந்த அஞ்சு கண் மதவில் வந்து நான் நினைக்கிறேன் நிஷா 2008 ஏதோ அதில் வந்து பெரிய அளவில் அடித்தது. அப்போ வெள்ளம் எல்லாம் பார்க்கறதுக்கு புதுனம் பார்க்க நிறைய பேர் வரும் தானே. அப்படி வரைக்குள்ள வந்து வெள்ள அனர்த்தம் காரணமாக உயிரிழப்பெல்லாம் இதில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து பிரதான வீதியை அண்டிடக்கூடிய நிறைய இடங்கள்ல வந்து நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் உள்ளுக்கு இறங்கி பார்த்தா அந்த இடமெல்லாம் சிக்கலுக்குள்ளானதாக இருக்கிறது. அல்லது வந்து நாங்கள் எங்கள்கிட்ட வந்து சமூக பொறுப்பு இல்லை. இப்போ பொதுவாக எல்லாருமே நான் குற்றம் சொல்கிறேன் இல்லை, நாங்கள் உணர்ந்து கொள்ளணும். என்ன சொன்னால் கண்டபடி காணியை வாங்கிட்டு தாறுமாறாக மதிலை கட்டுறது. மதிலை கட்டினா என்ன செய்யும், தண்ணி ஓடுற பாதை எல்லாமே அடைக்கப்படும். முந்தியெல்லாம் கதியால் வேலி கிடந்தது, இப்போ அப்படியெல்லாம் இல்லை. அப்போ இந்த தண்ணி ஓடுறதுக்கான வாய்ப்பு எதுவுமே இல்லை. இந்த மலைக்குள்ளே வந்து சீரணி நாகபூஷணி அம்மன் கோயில் அப்படி கம்பீரமாக இருக்குது. இதுவும் வந்து ஒரு வயலை அண்டிடக்கூடிய பகுதியில் இருக்குது. இதனால வந்து அங்கே தண்ணி ஏறிச்சுன்னு சொன்னால் கோயில் வீதி எல்லாமே தண்ணி ஏறிடும். பொதுவான ஒரு நிலை தான். நாங்கள் வழிந்தோடக்கூடிய அந்த முறைகளில் வந்து நாங்கள் சரியாக அதை பயன்படுத்திக்கொள்ளணும், செய்யணும். கம்பீரமாக இந்த கோயில் காட்சிக்கு பின்னால் தான் இந்த கோயிலினுடைய அன்னதான மண்டபம் இருக்குது. அங்கே தான் நண்பர்கள், அண்ணாக்கள், தம்பியாக்கள் எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு எந்தவித தாமதம் இல்லாமல் உடனே வந்து எல்லாம் சட்டை போட்டுன்னு பொதியெல்லாம் செய்து தந்தார்கள். இந்த மழை காலத்தில் வந்து இது உண்மையாக ஒரு என்ன சொல்கிறது, இப்போ கொண்டு போய் அங்கே நின்று இழுபட்டு கொண்டிருக்கிறத விட இப்போ உடனே சட்டை போட்டுன்னு செய்து கொண்டு போனால் எத்தனை பேருக்கு தேவை, என்ன மாதிரி தேவை என்று போட்டு நாங்களே கொடுத்துட்டு உடனே வந்துடலாம்.
தான் சொல்றது.
ஏனெண்டா கன்னடத்தில் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும். அப்போ அவர்களை பொதி செய்து வாகனத்தில் ஏற்றி எங்களுக்கு எல்லாம் உதவி செய்தார்கள். உண்மையில் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு பணியை இந்த கோயில் அறம் வளர்க்கிறபடியான வேலைகளை செய்கிறதுன்றது பாராட்டக்கூடிய விஷயம். அவர்களுக்கு உண்மையில மனமார்ந்த நன்றிகள்.
நான் சீரணி அன்னதான சபையா நீங்க இதுக்குன்னு தான் செய்தீங்களா அல்லது அப்படியா? நன்றி அண்ணா, உண்மையா எல்லாரும் சேர்ந்து இந்த நேரத்தில் செய்ததுக்கு. வண்டி என்ன என்ன மழை என்னண்ணே? ஆனா ஒரு கோயில் இப்படி செய்யறன்றது என்ன, கோயில் ஒன்று செய்யறது எப்படின்றது அழகா செய்யறவங்க தானே.
ஆ என்ன
இந்த இப்படியான வேலை தான். சோறு தாரது சோறு தாரது. ஆனா மழை விட்டு விட்டு பிடிக்குது என்னப்பா? எல்லாம் சேர்ந்து எடுக்க போகுது விளையாட்டு. 5 கண் மதகு. ஓ ஓ ஓ இதான் நிசா மூட்டம் ஆக்களை பிரட்டின ஒரு மதகு என்ன. இந்த மழை காணுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? பாருங்க என்ன சொல்லுது உங்களோட பக்கம்.
இப்படியெல்லாம் சிக்கலான நிலைமை ஏற்படுற வேளையில வந்து தன்னார்வமான பணிகள் தேவைப்படும். நான் செய்கிறன்றதுக்காக சொல்லல, ஒவ்வொரு பக்கத்துலேயும் நிறைய நிறைய நண்பர்களுடைய பதிவுகள் எல்லாம் பார்க்கக்கூடிய இருந்துச்சு. அவைய வேண்டிய பக்கத்தில் பார்த்து கொள்ளினோம். அப்படி பார்த்து கொண்டா இன்னொருவர் வந்து அல்லது இன்னொருட்ட போய் நிற்க வேண்டிய தேவை ஒன்றுமே இல்லை. நாங்கள் அந்த கொடுக்க போகிற இடத்துல போய் பார்ப்போம் என்ன மாதிரி நிலைமை இருக்குன்னு சொல்லி முன்னோக்கு காட்டின மாதிரி இன்னும் சில இடங்கள்லையும் வந்து நிலைமை இருக்குன்னு சொல்லி மேலதிகமாக தகவல் சொல்லப்பட்டிருந்தது. போய் அதையும் பார்ப்போம்.
மழை காணாது, இன்னும் கொஞ்சம் பெய்யணும் என்ன. இது தட்டி ஒரு வாய்க்கால். இதுல முன்னுக்கு தான் விடிய வெட்டின அந்த தண்ணி. ஆனா இதுக்குள்ளால போடுங்க, ஏன்னா அதால போனா வெள்ளம் இல்லையா அங்க. இதுக்குள்ளால வெட்டி போடுங்க. அவர் வர்றாரு. சரி அதை விடுங்க வா. தான் வெட்டி விட்டது அப்படி ஓடுது. நல்ல ஓட்டம் வேணும் தண்ணி. வா வெட்ட அடி கதை முடிஞ்சிருக்கும்.
இப்போ கட்டுடைகளை நிற்கிறோம். ஊரை சேர்ந்தாக்கள், கனகாலம் ஊரை பார்க்காதாக்கள் இப்போ எப்படி இருக்குன்ற மாதிரி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஒரு பக்கம் பச்சை பசேல், மற்ற பக்கம் நிறைய நீர்வரத்து காரணமாக வெள்ளம் கன பகுதியில் தேங்கி நிற்குது.
நாங்கள் வாசல்ல போட்டு அரிசி போட்டு கொண்டாந்தாரம்.
எந்த பக்கம் அது? இந்தியாவில் விடுங்க அண்ணா, உங்களோட பக்கம்.
அவையெல்லாம் இப்போ வந்து ஒரு சனசமூக நிலையத்தில் வந்து இருக்கிறோம். இதில் மகா சனசமூக நிலையம் அந்த அவற்றை பெயர். இப்போ குறிப்பாக வந்து நான் சொல்லி போட்டு போய் அதை பார்த்துட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் சட்டு போட்டுண்டே இந்த சீரணியில் இருக்கக்கூடிய ஆக்களும் வந்து அவை இருக்குன்னு சொன்னபடியாக பிரச்சனை இல்லை. இல்லாட்டி வந்து தேடி எடுத்து கொண்டு வரதுக்கு ஒரு நேர தாமதமாகும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த சாப்பாடுன்றது உரிய நேரத்துக்கு கிடைக்கணும். மழை காலத்தில் உண்மையில் தேவையான ஒரு விஷயமா தான் அது இருக்குது. அப்போ இதில் தற்காலிகமாக தங்கியிருக்கக்கூடிய ஆக்கள் கொஞ்சம் தம்பிமாரும் அந்த சனசமூக நிர்வாகத்தினரும் எங்களோட சேர்ந்திருந்தவ இப்போ அவைட்டையே கொடுத்துட்டோம். ஏன்னா எல்லாரையும் வந்து ஒரு இடத்துல எடுத்து வச்சபடியாக இங்கே பாருங்க, முச்சக்கர வண்டி இப்படிலாம் புதஞ்சு கிதஞ்சு தண்ணிகளால் தான் வந்து சேருது. மறுபக்கமாக எங்களுடைய பிரதேச சபையினுடைய பணியாளர்களும் வந்து வெள்ளத்தை வெட்டி விடுற அந்த பணியில் ஈடுபடினோம். நாள் பூரா அவையும் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சு கொண்டிருக்கணும். என்ற பெரிய எல்லை அந்த எல்லைக்கு அந்த தொங்கல்லேருந்து இந்த தொங்கல் வரையும் வெள்ளம் இப்படி நிற்கும். எல்லா இடத்துலையும் வந்து அழைப்படுப்பார்கள். மற்ற பக்கம் பார்த்தா காத்தெல்லாம் அடிக்குது, மரம் முறிஞ்சு விழும்.
சின்னவன் ஒன்றுல ரெண்டு பேரும் சாப்பிடலாமாடா?
எவ்வளோ தேண்டாவையும் பார்க்கறது. மழைக்க நனைஞ்சு கணவரை பார்த்தா எல்லாம் அந்த குளிரில் வந்து கிட்டும் தெரியுமா, அப்படித்தான் ஒன்றும் செய்யலாது.
சரியா? எத்தனை நிற்கிறாங்க பார்த்துட்டு எடுத்து வச்சு விடு.
ஒரு பக்கம் இந்த நிலைமைகள் அல்லது இப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் சரியாக பராமரிக்காட்டி இப்படி தான் நிலைமை இருக்கும். இல்லாட்டி வந்து நாங்கள் மதுள கட்டை ஏனைய விஷயங்களை செய்யக்கலாம், கொஞ்சம் பார்த்துக்கு இது செய்தால் நாளைக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம்.
வாய்தரடா மரம் பெற்றது.
இப்ப இப்படி அந்த ரோட்டு எவ்வளவு வெள்ளம்.
இந்த ரோட்டு
<laughs>
அது மழை முடிக்கிறதா தான்
ம். புதைக்க மாட்டீங்களா அதற்கா? இல்லை வேற புதைக்க மாட்டீங்கன்னு கேட்டு நான் உலகத்துக்கு வந்துட்டேன். அண்ணா புதையாதோ?
அது புதியாது புதியாது. பத்தாம் வட்டாரத்தில் இது ஒரு சாலை.
டேய் சாப்பாடு எடுத்து போமா.
ஆனா மழை பெய்யுற மாதிரி தெரியுது. தெரிஞ்சு வரத்து வெள்ளம் போல தெரியுது.
ஆனா வெள்ளம் வருது, வரத்து வெள்ளம். விட்டாபுரம் இப்படி அடிக்கிறதுன்னா என்ன?
பார்த்தா வீதிக்கு மேலால வெள்ளம் பாயுது, வீதியே காணையில் அப்படின்ற மாதிரி இருந்தது. இங்கேயும் அப்படித்தான் கணிசமான அளவு நீர் குறிப்பாக அந்த வழிந்தோடுகிற வாய்க்கால்கள் மூலமாக அது சென்றடைவதற்கு வேகமாக எல்லா பக்கத்துலேருந்தும் தாறுமாறாக ஓடிக்கொண்டிருக்குது. அதிலிருந்து தப்பிக்கொள்வது அல்லது அதிலிருந்து பிழைத்துக் கொள்வதுதான் மிக முக்கியமான வேலையை. இங்கே நிறைய பேருக்கு வீட்டுக்குள்ளே தண்ணி போந்துட்டு அதனால் வந்து சமைக்கலாத அப்போ அப்படியான ஆட்களை வந்து நாங்கள் தேடி போகிறோம். போகிற பாதையிலும் சரி என்னிடம் சரி வெளியேற முடியாமல் இந்த அனர்த்தங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடியவர்கள். இதே நேரத்தில் தான் கடந்த வருடமும் இப்படி நிறைய வேலையை நாங்கள் செய்திருந்தோம். அது தனியாக மாத்திரமல்ல, உங்கள் எல்லோருடைய பங்களிப்பு, நிறைய பேர் அதற்கெல்லாம் பங்களிப்பு செய்திருந்தீங்க. அத்தனை பேருக்கும் உண்மையில வந்து நான் அப்பயே நன்றி சொல்லியிருப்பேன். அவர்களுடைய அந்த பணி காலத்தினுடைய தேவையான பணி. நாங்கள் இருந்துட்டோம் அல்லது நாங்கள் வாழ்ந்துட்டோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறத விட இப்படியான தேவைப்படக்கூடியவர்களை தேடி உதவி செய்கிற போது அளிக்கப்படுகிற பங்களிப்பு என்பதும் உண்மையிலே மிகப்பெரியது.
போகிறதுக்கு என்ன திருப்பி கொண்டு வராதானே?
நாளைக்கு இன்னும் அதிகமாக இருக்கும், அல்லது இன்று மதியத்துக்கு பிறகுதான் இது கூடும், கூடி நாளைக்கு இன்னும் உச்சந்தொடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்பவே இப்படின்னு சொன்னால் போக போக நம்ம எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. தனியாக இந்த பகுதியில் வெவ்வேறுபட்ட பகுதிகளில் பாதிப்பு இருக்குது. ஆகவே உங்களுக்கு அண்மித்திரக்கூடிய பகுதி அல்லது உங்களுடைய பகுதிகளில் நீங்கள் ஒவ்வொருவரும் பார்த்து கொள்ளுங்க.
அதுல நம்ம பாதியில கிடக்க என்ன?
பார்த்து கொண்டா வந்து இலகுவாக இப்படியான அனர்த்தங்கள்ல இருந்து தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பெரிய அனர்த்தம் அல்லது பெரிய உயிரிழப்புகள் பாரிய அளவில் ஏற்பட்டிருப்பதாக எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கொஞ்சம் அவதானமாக இருங்க. இந்த காலநிலை தொடர்பில் வரக்கூடிய அறிவிப்புகளை வந்து உதாசீனம் செய்யாம அதையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொண்டீங்கன்னா தான் உண்மையில வந்து இந்த வாழ்க்கையோ அல்லது இந்த இடரை வந்து நாங்கள் தவிர்த்து போகலாம்.
ஓ
கொஞ்சம் கவனமாக இருந்துட்டோம்னா இது பெரிய பிரச்சனையே ஆகாது. ஆகவே அதற்குரிய முன்னேற்பாடான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்க.
வீடுகளுக்கு போகிற பாதையே இந்த நிலைமையில் இருக்குன்னு சொன்னால் வீடுகள் எப்படி இருக்கும்? முற்று முழுதாக மூழ்கி ஒன்றுமே செய்ய முடியாது. தனியாக வந்து சமைக்கிறது மாத்திரம் பிரச்சனை இல்லை, குடிநீரோ ஏனைய விஷயங்களோ குறிப்பாக ஒரு நாளுக்குரிய கடமைகளையோ எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு வந்து பல்வேறுபட்ட சிக்கல் நிலைமைகளை உருவாக்கும். அப்படி உருவாக்கி தவிர்க்க முடியாது. தனியாக இப்போ ஒரு பகுதியில் வந்தால் அதுக்கு ஏதாவது செய்யலாம். ஒட்டு மொத்தமாக திடீரென்று வரக்கூடிய சூறாவளியோ பெரிய புயல்களோ இவ்வாறான அனர்த்தம் ஒன்று தான் ஏற்படுத்தும். நான் அந்த வாகனத்தை அவங்கள கொண்டு போயிடாமல் இதில் விட்டுட்டு பைய பையன் நடந்து போய் தான் கொடுக்கணும். நிலைமையெல்லாம் சரியான மோசம். இதெல்லாம் இப்படி இருந்தால் என்னென்ன சமைக்கிறது சாப்பிட்றது? என்னண்ணா எத்தனை வேணும்? எத்தனை வேணும் அண்ணே? இந்த இவை கொடுத்தாச்சா? இங்கே ஒரு வீடு அது கொடுக்கணும், தேவை என்ன பாவம்.
பொடிகளும் சேர்ந்து என்னோட செய்தபடியா.
நாங்கள் போன இந்த இடத்துலையும் வந்து இதுக்குள்ளேயும் வந்து குறிப்பிட்ட அளவான ஆட்கள் இருக்கணும், கொஞ்சம் தேவையான ஆட்கள்னு சொல்லி அதில் கொடுத்தோம். அதுக்கு பிறகு பாருங்க என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி போன வாகனத்துக்கு என்ன நடந்துன்னு சொல்லி பாருங்க. செய்யணும்.
செய்யவும்
இங்கே சின்ன சாப்பாடு தான் தேவையா? ஆ வெள்ளமா வீட்டை இவ்வளவு நிற்கா?
அப்படிங்களா?
இவ்வளோதுக்கு நிற்கிதா? ஐயோ பாவங்களே என்ன நினைக்கிறீர்கள்?
என்ன தம்பி அங்கே கொண்டு வரேன். எங்க கொடுத்தாச்சுடா?
கொடுத்துட்டேன் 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 மேடா.
எங்க கொடுத்தாச்சு?
ஆமாம், எழுதுதான் கொண்டு வரணும்.
நாங்க ப்ரோ
அவர் இப்படி விட்டால் அது கூட செய்யலாது.
வந்து போவாங்க.
இப்போதான் தானே
இதுக்கு தான்
இப்படித்தான் வாழ்க்கை.
சாப்பாடு கொடுக்க போன இடத்துல வாரமெல்லாம் வேண்டியது வர போகுது யூடியூப்ல இது.
வேணாம் மழை நல்லம்மா, மழை நல்ல ஏன் புதாச்சு அதுக்குள்ளாண்டே?
ஐயோ, மலை சேறு கிட்டாங்குகள் எல்லாத்துக்காலையும் இப்படியும் ஒரு பணியை 10ஆம் பாட்டர உறுப்பினர் செய்து கொண்டிருக்கிறார்.
இல்லை நீங்கள் விடிய வந்துட்டு சிவனே என்று போயிருக்கலாம். நான் அடிக்க எடுக்காம இருந்தா ஜோலி முடிஞ்சது.
இது ஒரு தொண்டு பணி என்ன?
ஐயோ ஐயோ என்னதுண்டு இன்னும் மழையே தொடங்கல, அதுக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை என்ன?
பனை பிறகுல நீங்க அந்த விழுகிற பனைக்குள்ள கொண்டே இல்லை விடுவீங்க இதை. பனை விழுகிற பிரச்சனை இல்லை, விழுகிற பனைக்கு கொண்டே இல்லை நீங்க வானத்தை விடுவீங்க எங்கட. செய்து விட்டுருவாங்க அவ்வளோ. என்னப்பா என்ன அடி அடிச்சு என்ன? இல்லாட்டி ஒரு பாத்திரம் கொண்டு ரோட்லையும் கொடுத்துட்டு போனாங்க, யாரும் ஒருத்தன் வருவா.
அண்ணா குணம்
என்ன அருவி ஆறு மழை நல்லது, எப்படியாவது கழுவுப்படும் எல்லாம். இப்படி பெரிய மழை ஒன்று பெய்யாம இவ்வளோ ஓடுதுண்டா. சொன்ன மாதிரி சூறாவளி சுனாமி ஆத்து இதெல்லாம் அடித்தால் நிலைமை எப்படி இருக்கும் எனக்கு தெரியல. நாளை விடியலை பார்த்து யோசிப்போம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. நான் பயந்துளவு எல்லாம் நிற்கிறதுக்குள்ள
பத்தாம் வட்டாரத்திலே எந்த உறுப்பினர் வந்து சேவை செய்கிறார்?
சும்மா போன சத்தம் பண்ணாம நம்மளை நிம்மதியா இருக்க விடுங்க. ஆனா நீங்க குட்டியா குழப்பாங்க.
இல்ல போட்டு போட வெளியில வெளியில கஷ்டப்படுறாங்க.
நீங்க வெளில வந்து நிக்கிறீங்களா?
வெள்ளத்துக்கு எங்களால் இயன்ற அளவு சாப்பாட்டையாவது கொண்டு வந்து கொடுக்குறோம். 10ஆம் பட்டாயிரத்துல 4-5 உறுப்பினர் பேர் கேட்டவ, அதுல ஒருத்தருமே இல்லையே. இப்ப
சரி அதை விடுங்க, அது என்னதுக்கு நமக்கு? நாங்க செய்ய வேண்டிய வேலையை நாங்க செய்வோம்.
எல்லாம் புரியல.
கூட ஓட தானே இப்ப வரத்து வெள்ளம்.
ஓ வாங்க.